கிரைஸ்தலம் இயேசுவின் ரத்தம் ஜெயம் தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன் செய்தியின் தலைப்பு அடங்கி அமர்ந்திருந்தால் உயர்வும் மேன்மையும் பலனாக வரும் ஆதார வசனம் ஒன்று பெதிரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் அதனால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை வெறுத்தும்படிக்கு அவருடைய பலத்த கருத்துக்குள் பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் கிறிஸ்தவர்கள் அன்பானவர்களே உயிருள்ள அனைத்திற்கும் வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் ஒரு காலம் உண்டு அதுதான் ஏற்ற காலம் தென்னங்கன்று வைத்தால் நான்காவது வருடம் அதன் பலன் கொடுக்க வேண்டும் பெண் கருத்தரித்தால் பத்தாவது மாதத்தில் குழந்தை பிறக்க வேண்டும் பத்து மாதம் குழந்தை நடப்பதற்கு பேசுவதற்கு பள்ளிக்கு செல்வதற்கு கல்லூரி பின் வேலை திருமணம் எல்லாவற்றுக்கும் வயது நிர்ணயம் உள்ளது மூன்று நான்கு வருடங்கள் ஆகியும் இன்னும் பேசவில்லை என்றால் இது நார்மல் உடனே அதற்குண்டான காரியங்களை கவனிக்கிறார்கள் இப்படி மனித வாழ்வில் மட்டுமல்ல விலங்குகள் தாவரங்களுக்கும் இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஏற்ற காலம் உண்டு இதை அறிந்தவர் கருத்த காலத்தை நிர்ணயம் பண்ணியவர் நமது வாழ்வின் முழு ப்ளூ பிரிண்டையும் தயார் பண்ணினவர் அந்தந்த காலத்தில் அதன் உயர்விற்கு திட்டம் பண்ணினார் இப்படி அவருடைய திட்டத்திற்குள் சித்தத்திற்குள் நம்மை வைத்து உயர்த்தவே மேன்மையடைய செய்யவே சாட்சியாக வைக்கவே விரும்புகிறார் இது மறக்கக்கூடாது தம்முடைய மகிமையை காட்ட விரும்புகிறார் தம்மோடு இருக்க விரும்புகிறார் ஃபைனலாக அவரோடு என்றென்று இருக்க வந்து சேர விரும்புகிறார் இதுதான் அவருடைய விருப்பம் சித்தம் இதற்கு படி நாம் எங்கே இருந்தோம் நம் கீழே இருட்டுக்கு ஒரு உலையான சேற்றுக்கள் கிடந்த நம்மை முதலில் தம் கரங்கொண்டு தூக்கினார் நாம் சேற்றுக்கள் இருக்கிறோம் இருளுக்குள் இருக்கிறோம் பாவக்கட்டுக்குள் கிடக்கிறோம் என்பதை புரிய வைத்து நம்மை அறிக்கை பண்ண வைத்து விசுவாசத்தோடு கேட்க வைத்து ரோமரோ பத்தாம் அதிகாரம் ஒம்பது பத்து பெண் தம் ரத்தத்தினாலே கழுவி ரச்சித்து தமக்குள் சேர்த்து கொண்டார் இதற்கு நமக்குள் விசுவாசத்தை ஏற்கனவே துவக்கி வைத்திருந்தார் எபிரேயர் பனிரெண்டு ஒன்று அவர்தான் நம்மை தேடி வந்தார் நம்மில் அன்பு வைத்தார் பரிதவித்தார் இரக்கம் தயவு காட்டினார் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தொம்போ ஒம்பது பத்தொம்போது வசனங்கள் ஒன்று யோவான் மூணு ஒன்று ரெண்டு குறைஞ்சி ஐந்து பதினேழு இந்த வசனங்கள் நாம் எப்படி கீழே இருந்து ஒரு கரத்திற்குள் வந்தோம் என்பது புரியும் இது ஒரு மேன்மை இது முதல் படி இந்த உயர்வை அடைந்திருக்கிறோம் என்பதற்கு நன்றியே நமக்கு இல்லை மற்றவளை விட நம்ம எவ்வளவு மேலானவர்கள் என்பது நாம் புரிந்து கொண்டால் நாம் மேலானவைகளை சிந்திப்போம் மேலானவைகளையே நாடுவோம் நாம் கருத்தருடைய கருத்துக்குள் இருக்கிறோம் தெய்வ குடும்பத்துக்குள் இருக்கிறோம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் இதை நாமாகவே செய்து கொண்டது அல்ல முடியவே முடியாது கர்த்தனுடைய கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம் அவருடைய கருத்தில் இருக்கிறோம் இந்த மேன்மை புரிந்தால் நமக்கு இந்த கவலையெல்லாம் நமக்கு வரவே வராது பின்பு அவர் குயவன் நாம் களிமண் என்கிறார் பிரேமியா பதினெட்டு ஆறு களிமண்ணாக நாம் அவர் கருத்தில் இருந்தால் மட்டுமே அவர் தமது பார்வைக்கு ஏற்றபடி தான் கண்டபடி நம்மை உருவாக்க முடியும் அவர் கருத்துக்குள் வந்துவிட்டோம் கீழே கிடந்தவர் எடுத்துக்கொண்டார் குடும்பத்தில் சேர்த்து கொண்டார் அதற்கு பின் நம்மளை வாழ வைக்க உயர்த்துவதற்கு அவருடைய திட்டத்தின்படி செய்வதற்கு நாம் அவர் கருத்துக்குள் இருக்க வேண்டும் நாமோ ஒன்று அவசரப்படுகிறோம் அல்லது குறுக்கு வெளியே நாடுகிறோம் அல்லது அவரை ஃபோர்ஸ் பண்ணுகிறோம் குட்டுங்கப்பா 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 என்று இது எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது அவரை நம் பக்கம் திருப்பவோ இழுக்கவோ கையிலிருந்து வெடுக்கென்று புடுங்கவோ முடியவே முடியாது இந்த இடத்துல கொஞ்சம் நிதானித்து புரிந்து கொள்ளுங்கள் அவர் நமக்கு திட்டம் வகுக்கும் போது கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம் வேதனை கொஞ்சம் நஷ்டம் கொஞ்சம் துக்கம் ஏமாற்றம் அவமானம் கொஞ்சம் பெயின் வைத்து திட்டமிடுவதில்லை அவருடைய திட்டமெல்லாம் நன்மைக்கு ஏதுவானது இறைமையாக இருபத்தொம்பது பதினொன்று நாம் ஒரு சைடு மட்டும் பார்க்கிறோம் இது வளர்ச்சியை மட்டும் எதிர்பார்க்கிறோம் மற்றதை அவரை தேடுவது அவரோடு இணைந்திருப்பது கற்பனைகளை கை கொள்வது அவளுக்கு நாமே செய்து கொள்ளலாம் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும் என்று நினைக்கிறோம் கணக்கு போடுகிறோம் அவராலே என்று எதுவும் நடக்காது யோபான் பதினைந்து ஐந்து அதனால் தான் சிறு பிள்ளையாக இருக்கும்போதே குழந்தைகளை சண்டே ஸ்கூலில் விடச் சொல்கிறார்கள் இந்த ஆவிக்குரிய வளர்ச்சி படிப்படியாக வளர வேண்டும் இருபது முப்பது ஐம்பது அறுபது வயதில் ரச்சிக்கப்பட்டவர்களை ஆவிக்குரிய குழந்தைகள் என்றுதான் வேதம் அவர்களை அழைக்கிறது ஆவிக்குரிய வளர்ச்சி நம்மில் அவர் நிலைத்திருக்க வைக்கிறது நம்மிலே அவர் கிரியை செய்ய அனுமதிக்கிறது இது அவசியம் அவசியம் நம் ஆத்மாவிலே பெலன்வான்களாய் மாறுகிறோம் இது அடுத்த உலக வளர்ச்சிக்கு உதவி செய்கிறது இந்த ஆன்மீக வளர்ச்சி இல்லாவிட்டால் ஆவிக்குரியவர்களுக்கு கீழ்படுத்தி நடப்பதில் பழக்கப்படாவிட்டால் நாம் எட்டுக்கு எட்டு தொப்பு தொப்பு என்று விழுந்து விடுவோம் இதை பெலப்படுத்தவே நம்மை கருத்துரை அவ்வப்பொழுது சிட்சிக்கிறார் புரியுதுங்களா இந்த சிக்ஷை நல்லது வளர்ச்சிக்கு உதவுகிறது செடிகளை நாம் ப்ரூன் செய்கிறோம் அல்லவா வேண்டாதைகளை வெட்டி போடுகிறோம் களை எடுக்கிறோம் அதுபோல் தாவீதின் வாழ்வு யோசேப்பின் வாழ்வு உற்று கவனியுங்கள் எப்படி எப்படி பலப்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்டார்கள் என்பது புரியும் அவர்கள் பலப்பட்டார்கள் தெரியுமா கீழே விழுந்திருக்கும் பொழுதுதான் அவர்கள் கீழே உலக கர்த்தருடைய தான் விழுந்தார்கள் அப்படி அவர் தூக்கி விழும்பொழுது நிறுத்தும் பொழுது பலப்படுகிறார் நாம் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து நம்மளை பலப்படுத்த முடியாதுங்க கீழே மட்டும்தான் நமக்கு தெரியும் ஏனும் விழுந்தோம் எங்கே விழுந்தோம் எப்படி எழுந்தோம் நாம் உயர்வு மேன்மை என்பது ஏதோ ஒரு நாள் முளைத்து எழும்பது போல எல்லாரும் பார்க்க எழும்பது போல நினைக்கிறோம் அது என்றோ ஒரு நாள் திடீரென்று வருவது போல நினைக்க அப்படி அல்ல நாம் கர்த்தருக்குள் வளரும் போது அவர் பாதையில் நடக்கும் போதே உயர்ந்து கொண்டேதான் மேன்மை அடைந்து தான் இருக்கிறோம் வருகிறோம் கண்களுக்கு தாம் உயர்வு என்பதே பணங்காசு பங்களா இதில் தான் வைக்கிறோம் அல்ல ஆவிக்குரிய வளர்ச்சி ஆவிக்குரிய முதிர்ச்சி சமாதானம் அமைதியாக இருப்பது பொறுமையாக இருப்பது ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துவது உண்டான திட்டங்கள் நமக்குள்ளே வந்து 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 நம்ம பக்குவம் அடைகிறோம் அல்லவா அதுதான் உயர்வு அப்படி பார்த்தா நம் தினமும் உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் இந்த பக்குவத்திற்கு கொண்டு வருவதற்குத்தான் அந்த சிச்சை இதை நாம் மேன்மை லிஸ்டில் வைப்பதே இல்லை வெளியிறங்கமான ஆசீர்வாதத்தான் அந்த உயர்வு லிஸ்டில் வைக்கிறோம் இது தவறான கண்ணோட்டம் நம்முடைய சுவாம மாற்றம் பேச்சு செயல் எதிர்பார்ப்பு ஜெபம் ஆண்டவரை தேடுவதில் ஒரு மேன்மை பக்குவம் காத்திருத்தல் சகலத்தை சகித்து கொள்ளுதல் இதில் அற்புத உயர்வை கொடுக்க நம்ம கொண்டு வர விரும்புகிறார் இதற்குத்தான் நாம் அவர் கையில் அடங்கி இருக்க வேண்டும் யோசிப்பு அடங்கி இருந்தான் பதிமூணு வருடங்கள் அவனை எப்படி உருவாக்கினார் போத்திபார் வீட்டில் வைத்தார் உருவாக்கினார் ஜெயிலில் வைத்து உருவாக்கினார் தாவீது எங்கே உருவாக்கப்பட்டான் காடுகளில் கெவிகளில் அந்நிய எல்லைகளில் ஆசீர்வாதங்களை கொடுப்பது அவருக்கு அற்ப காரியம் இங்க ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யோசபாத் யூதாவுடைய ராஜா இஸ்ரேல் ராஜா ஆகாவுடைய மகன் அவன் வந்து எவிர எமோரியர்கள் மோவாபி ராஜா மன்னிக்கணும் மோவாபி ராஜா அவன் எதிர்க்கிறான் அவங்க அப்பா காலத்தில் கொடுத்த பகுதியில் அவனுக்கு கொடுக்கப்படவில்லை ஆகவே அவன் என்ன செய்கிறான் நாம் சண்டைக்கு போவோம் வருகிறீரா என்று யோசபாத்தை பார்த்து அவன் கேட்கிறான் ஆகாபின் மகன் கேட்கிறான் யோசபாத் வருகிறேன் என்று சொல்கிறான் ரெண்டு படைகள் சேர்ந்து போய்க்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது எதற்காக மோவாபின் ராஜ்யத்தை அழிப்பதற்காக போய்க்கொண்டிருக்கிற வழியில் அவர்களுக்கு தண்ணி இல்லை அவர் ஒன்று ரெண்டு பேராக போவார்கள் ரெண்டு ராஜாக்கள் படைகள் ஆடு மாடுகள் அந்த காலத்தில் அப்படித்தான் கூட்டிக் கொண்டு போனார்கள் பல நாட்கள் முற்றுகை போட வேண்டும் பல மாதங்கள் இருக்க வேண்டும் எத்தனையோ ஆட்கள் எத்தனையோ படிப்படைக்காரர்கள் ஒருவருக்கு தண்ணி இல்லை தண்ணி இல்லை என்றால் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள் உடனே யாஸ் யோசை பார்த்து சொல்கிறான் இங்கே யார் தெய்வம் மனுஷர்கள் உண்டா என்று எலிசாவை கூப்பிடுகிறார் எலிசா வந்து வாக்கு கொடுக்கிறான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் இந்த வாக்கைகள் இந்த பள்ளத்தாக்கை நீங்கள் இருக்கிறீர்கள்லவா இங்கே எல்லாம் நீங்கள் வந்து வாய்க்கால்களை வெட்டுங்கள் நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள் மனையும் காண மாட்டீர்கள் உங்கள் வாய்க்கால்கள் நிரப்பப்படும் நீங்கள் தண்ணி குடிப்பீங்க மிருக ஜீவங்கள் தண்ணி கொடுப்போம் நான் மோவா மோவாபியோரையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார் அவனிடமிருந்து யோசுவாது பொறுமையாக கேட்டான் ரெண்டு ராஜாக்கள் மூணு பதினேழு பதினெட்டு நீங்கள் எப்பொழுது வாசித்தது தான் இதுதான் அடங்கி தண்ணி இல்லையா உடனே எங்கேயா வெட்டுங்க கொத்துங்க போடுங்க என்று சொல்லவில்லை தேவ மனுஷனை அழைத்து அவருடைய வார்த்தையை கேட்டார் அதே போல வந்தது அத்தனைக்கும் தண்ணி வந்தது எங்கேயோ போற தண்ணியை திருப்பி விட்டார் கேட்டீர்களா நம்மளை ஆசீர்வதிப்பது அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாதுங்க பவுல் என்ன சொல்கிறார் நான் குழந்தையாக இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன் குழந்தையைப் போல சிந்தித்தேன் குழந்தையைப் போல யோசித்தேன் நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவிலை ஒழித்து விட்டேன் ஒன்று குரஞ்சிருப்பதி பதிமூணு பதினொன்று அப்படி தான் இருக்க வேண்டும் குழந்தைகளாகவே இருக்கக்கூடாது பக்குவம் வர வேண்டும் நாளுக்கு நாள் வர வேண்டும் போன வாரம் இருந்ததை காட்டில் இந்த வாரம் பக்குவம் அடைஞ்சு நமக்கு தெரியணும் இருபது வயதில் ஒரு வாலிபன் திக்கி திக்கி குழந்தையைப் போல பேசிக்கொண்டு தெருவில் மண்ணை போட்டு விளையாண்டிக் கொண்டிருந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா மாட்டோம் அப்படித்தான் கருத்து வயதைக்கேற்ற ஆவிக்குரிய முதிர்ச்சி வேண்டும் நாம் இதை கணக்கில் கொள்வதே இல்லை நாம் வளர்ச்சி எல்லாம் உலக பிரகாரமான வளர்ச்சி கொடுங்கப்பா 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 நேரு நாம் சம்பாதிக்க உயர வேண்டும் அவரை நடத்துவார் வழியை காட்டுவார் வழியா இருப்பார் நாம் அவரது கரத்தில் எக்காலமும் அடங்கி இருக்க வேண்டும் யாவரும் பார்க்கும் வண்ணம் நம்முடைய உயர்வு இருக்கும் யாவரும் பார்த்து பேசுவண்ணம் ஆச்சரியப்படுவோன்னா நம்முடைய உயர்வு இருக்கும் ஏற்கனவே உயர்த்தப்பட்டிருக்கிறோம் மறக்கக்கூடாது உயர்த்தப்பட்டு தெய்வ குடும்பத்தில் சேர்ந்திருக்கிறோம் அந்த உயர்வை ஒரு நாளும் மறக்கக்கூடாது அந்த உயர்வுக்குள் தெய்வ குடும்பத்துக்குள் இருந்தால் நமக்கு என்ற ஒரு புரோட்டோக்கோள் உண்டு நான் எப்பொழுது சொல்வது உண்டு தெய்வ குடும்பத்தில் நாம் இருக்கிறோம் உலகத்தார் அல்ல அப்போ நமக்கு என்றதை நாம் செய்ய வேண்டும் அவரது கருத்துக்குள் பாதுகாப்பாக செட்டைக்குள் உன்னதமான நிலையில் வந்துவிட்டோம் இந்த உயர்வை எவராலும் கொடுக்க முடியாது இதற்கு நாம் எதையும் செய்யவும் இல்லை அடுத்து அடுத்து நிகழ்வு தான் இறுதி வரை உயர்ந்து கொண்டே ஆவிக்குரிய வளர்ச்சி உலக பிரகார வளர்ச்சி இந்த ஆவிக்குரிய வளர்ச்சி என்பது நாம் அவரை தேடுவது அவருடைய சுவாபத்தை காட்டுவது நம்முடைய சுவாபத்தை பண்பை பெருக்கிக் கொள்வது இது அஸ்திவாரம் இந்த அஸ்திவாரத்தை தினமும் நாம் போட வேண்டும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை விட்டுவிடுங்கள் அவர் உங்களை தேடி வரும் சாட்சியாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் முற்றிலும் ஜெயம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அவர் கடத்தில் இருக்க வேண்டும் அடங்கியிருந்தால் சும்மா இருப்பதல்ல அவரது நேரத்திற்கும் வழிக்கும் விட்டுக் கொடுக்க வேண்டும் அவர் என்ன சொன்னார் என்பதை பார்த்து அவர் தேடுவது இன்னும் தேர வேண்டும் இன்னும் தேர வேண்டும் நம்முடைய சுவாபம் மாற்றம் அற்புதமாக மாறும் இதில் தான் நம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் இதைத்தான் மத்திய யாரும் முப்பத்தி மூணு சொன்னது முதலாவது தேவடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள் மற்ற யாவும் கூட கொடுக்கப்படும் நாமோ அந்த கூட கொடுக்கப்படும் காரியத்தையோ கொடுங்கப்பா கொடுங்கப்பா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அவரோ நீ முதலாவது தேடு என்கிற யார் ஜெயிப்பார்கள் அவர்தான் ஜெயிப்பார் நாம் வளர வேண்டும் நாம் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே உலக பிரகாணம் ஆசீர்வாதம் நம்மளை தேடி வருகிறது என்பதை உணர்வு நமக்கு வைத்து விடுவார் ரூத்தை எடுத்துக்கொள்ள அவருடைய வாழ்க்கையை பாருங்கள் யோசிப்பை பாருங்கள் யோபுவை பாருங்கள் தாவிதை பாருங்கள் அவங்க எல்லாம் கருத்துக்கொள்ள அடங்கி இருந்தார்கள் அவர்கள் அடங்கி இருக்கும் பொழுது என்ன செய்தார்கள் என்று பாருங்கள் யோபு அறிக்கை செய்து கொண்டே இருந்தான் ரோட்டுக்கு வந்து விட்டான் அவன் மனைவி ஜீவனை விடும் என்கிறாள் தேவனை தூஷி என்கிறாள் முடியாது பைத்தியக்காரி என்றான் அதான் அடங்கியிருத்தல் அவரைப் பற்றி அறிந்து கொள்வது அவரை பற்றி அறிக்கை செய்வது வாக்கு எடுத்து பேசுவது ஹலே லூயா இவர்களது உயர்வை எந்த சக்தியாலும் தடுக்க முடியவில்லை அப்படி உங்களுடைய உயர்வை எவராலும் தடுக்க முடியாது அது உங்களிடம் வந்தே தீரும் நீங்கள் தினமும் உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள் ஆவிக்குரிய காரியத்தில் உயர்த்தி கொள்ளுங்கள் அஸ்திவாரம் போட்டுக்கொண்டே இருங்கள் அது உங்களுக்கு தெரிய வேண்டும் மற்றவர்களுக்கு சாட்சியாக வெளிப்பட வேண்டும் முதலில் குடும்பத்தில் வெளிப்பட வேண்டும் எவ்வளவோ பொறுமையாகிவிட்டார் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எவ்வளவோ பொறுமையாகிவிட்டார்கள் அதிகாலம் என துதிக்கிறார்கள் வீட்டு சுத்தமாக வைத்திருக்கிறார்கள் வீட்டில் அவ்வளோ சமாதானம் சண்டையே கிடையாது இது வரட்டு முதல் மற்றையெல்லாம் தேடி வரும் அடங்கி இருப்போம் அவர் கருத்துக்குள் அடங்கியிருக்கும் அவர் கருத்துக்குள் இருக்கும் பொழுது அவர் கருத்துக்குள் இருக்கிற ஆசிர்வாதங்கள் எங்கே போய்விடும் ஆசீர்வாத் மத்தியில் தான் நாம் இருக்கிறோம் தகப்பனே வளர்ச்சி மேன்மை உயர்வு என்பது உண்மை நாங்கள் நிலைத்திருப்பதை பொறுத்திருக்கோம் என்பதை கண்டோ எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த உம்மாள் ஐயா ஐஸ்வர்யம் கனமும் உம்மிடத்திலிருந்து வருகிறது உம்மிடத்திலிருந்து வருகிற அனைத்தும் ஜீவ ஊற்றாக எங்களை நிறம்பட்டு சுவாமி பிறருக்கும் பாய்ந்து செல்லட்டும் நாங்கள் எங்களை ஆசீர்வதியுங்கள் பிறருக்கு ஆசீர்வாதமாக வையுங்கள் நாங்கள் உங்களுடைய கரத்தில் அடங்கியிருக்க கிருமை தாருங்கள் விரும்புகிறோம் சில சமயத்தில் முடிவதில்லை மாமிசம் மேற்கொண்டு விடுகிறது இந்த மாமிசத்தை அடக்கி உங்களோடு இணைந்து எங்களை வெளப்படுத்தி ஆவிக்குரிய வளர்ச்சியில் மேன்மை அடைய விரும்புகிறோம் கிருபை தாரும் இயேசுவே நாமத்தில் பிதாவை இன்றைய சிந்தனைக்கு என் உயர்வுக்கும் மேன்மைக்கும் பாதுகாப்புக்கும் நான் அவருக்குள் இருப்பதற்கும் அவருக்குள் இருக்கிறேனா வெளியில் இருக்கிறேனா என்பதையே நான் தினமும் யோசித்து செயல்படுவேன் ஆமேன் அல்லே